நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
ரோசணை தாய் தமிழ் பள்ளியில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி பிறந்த நாள் கொண்டாட்டம். விசிக கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் எம்பியின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ரோசணை தாய் தமிழ் பள்ளியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் நிர்வாகிகள் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் உணவு வழங்கினர். விசிக தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் எம்பி பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட்டது. ஆவணம் மையம் மாநில துணை செயலாளர் கோ வடிவேல் தலைமையில் திண்டிவனத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட நிலையில் நேற்று ரோசணை தாய் தமிழ் பள்ளியில் விஸ்வதாஸ் ஏற்பாட்டில் மாணவர்களுக்கு மதிய உணவாக அறுசுவை சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் விழுப்புரம் மாவட்ட மைய செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பிரியாணி வழங்கினார். நிகழ்ச்சியில் விசிக நிர்வாகிகள் புரட்சி கண்ணன், மணிபால், அபி, வசந்த், மணி, சுதாசனன், ஜெயகாந்த், சத்ரு மற்றும் பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர் திலீபன் அவர்கள் மாலை போர்த்தி சிறப்பு செய்கிறார்.